வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் திருவாசகம். இந்த வீடியோ பதிவில் எப்படி சாம்பார் சாதம் செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். அரை கப்பு அரை டம்ளரு பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டையும் கழுவி ஊற வச்சுக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். உங்களுக்கு தேவையான காய்கறியை கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, வெண்டைக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு பூண்டு எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா வெளியில் வர்ற வரைக்கும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி கரைச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து சாம்பார் பொடி இல்லை, அதனால் வந்து நான் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. மசாலாவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஊற வச்சுருக்க அரிசி, பருப்பு ரெண்டையும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தனால மூன்று டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு சாதம் வந்து தண்ணியாக வேணுமா இல்லை எப்படி வேணும்னு சொல்லி நீங்கள் அதுக்கேற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கிற வரை வச்சுருங்க. இப்போ குக்கரை மூடிக்கலாம். இப்போ வந்து தாளித்து ஊற்ற போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நறுக்கி வச்சுருக்க கொஞ்சம் வெங்காயம், கடுகு, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளித்து அந்த சாதத்தில் போட்டுக்கிறோம். இப்போ சூடான சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே, சாம்பார் சாதம் சாப்பிட்டுக்கலாம்.